இது பாருங்க, ஒரு கையோட பெருசாக இருக்குது. இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட இதுவே கிட்ட ஒரு 3/4 கிலோ, இது அரை கிலோ கிட்ட வரும். இருங்க, இது எடை போட்டு பார்க்கலாம். இதுக்கு இதுவும் பத்தவே இல்லை, ஃபுல்லாக வருது. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஃபுல் டைமாக பார்க்குறது நேற்று போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், காளான் பண்ணையை வந்து இனிமேட்டு ஃபுல் டைமாக பார்க்க போகிறது அந்த மாதிரின்ட்டு. விதையும் வந்து ஆல்ரெடி நான் நேற்றே வந்து ஆர்டர் பண்ணிட்டேன் 15 கிலோ. இந்த சைடு பேக் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ அந்த சைடு கொஞ்சம் மேலே பார்த்திங்கன்னா அந்த கீற்று வந்து வீணாக போயிடுறது வந்து சரி பண்ணிவிட்டு மீதி இந்த பேக் இந்த வாங்கின 15 கிலோவில் எவ்வளோ பேக் பிடிக்க முடியுமோ போட்டு ஃபுல்லாக அந்த ஷெட்டு ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிட்டு அதுலேருந்து எவ்வளோ ஈல்டு வருது, ப்ளஸ் எவ்வளோ அது சேல்ஸ் ஆகுதுன்றதை பற்றி கண்டினியூவாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இப்போ இன்றைக்கான வேலையை பார்த்திங்கன்னா, இது வந்து இந்த பேக் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. ஃபுல்லாகவே ஈல்டு வந்து முடிஞ்சு போச்சு. இதை தான் இன்றைக்கி வந்து எடுத்து வெளியே போட போகிறோம். ஆல்மோஸ்ட் முன்னே வந்து இந்த வெளியே போட்டு இருந்த குப்பையில் வந்து இருக்காளானை பற்றி காட்டியிருப்பேன். இதில் அதை பற்றியும் காட்ட போகிறேன். ஏன்னா நம்ம முன்னே பார்த்ததோட இந்த டைம் அதிகமாகவே பெருசு பெருசாக வந்திருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு வேலையாக வந்து நம்ம வைக்கலாம் ஊற வச்சாச்சு. இன்றைக்கி வந்து விதை வரது மட்டும்தான் வந்து இன்றைக்கி பாக்கி இருக்குது. அதுக்குள்ளே கொஞ்சம் ஷெட்டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த இடத்த ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும். இந்த ஒரு 3 ரூபா எடுத்து போட்டு அது எடுத்து பார்த்திங்கன்னா அது அந்த சைடு கொஞ்சம் கீற்று கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அது ப்ளஸ் இந்த இடம் மட்டும் இதை மட்டும் சரி பண்ணிடணும். மற்றபடி இது இந்த ஷெட்டை எந்த அளவுக்கு ஃபில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிட்டு இதில் எவ்வளோ ஈல்டு எடுக்கிறதுன்றதை ஒரு கணக்கு வச்சுக்கலான்றதுனால, ஏன்னா இதை வச்சு அடுத்த ஷெட்டு போடுறதுக்கு எந்த அளவுக்கு போட்டால் எப்படி வரும்ன்றது நாம் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக இந்த ஒரு இத்தனை நாளில் இத்தனை பெட்டு போட முடியும், அதுலேருந்து இவ்வளோ ஈல்டு வரும், ப்ளஸ் இந்த ஷெட்டில் வந்து இவ்வளோ ஈல்டு எடுக்கலான்ற மாதிரி இத்தனை கிலோ விதை ஆகுன்ற மாதிரி தினமும் ஒவ்வொரு நாளும் வீடியோ வரும். இனிமேட்டு வந்து நம்ம டைமிங்கே வச்சுக்கலாம். கரெக்டாக ஷார்ப்பாக வந்து 6 மணிக்கு வந்துடும் ஈவினிங். உங்களுக்கு அதை தவிர வேறு ஏதாவது டவுட்னு சொன்னீங்கன்னா கூட அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டுடலாம். மற்றபடி இதுலேருந்து இப்போ விதை போட்டு ஈல்டு எடுத்து மறுபடியும் பேக் எடுத்து வெளில போகிற வரைக்கும் தினமும் ரெகுலராக ஒரு ஒரு வீடியோ இதை பற்றி வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை எடுத்துகிட்டு போய் வெளியே போட பார்த்து அந்த குப்பையில் இருக்கிற காளானையும் காட்டுறேன். அது முன்னே நம்ம பார்த்ததோட இன்னும் பெருசு பெருசாகவே இருக்குது. அதே மாதிரிலாம் இன்னும் அச்சு வரல, இப்போ தான் வந்து மொட்டு வர ஆரம்பிக்குது. அடுத்தது இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த சேல்ஸு ப்ளஸ் இந்த ஆமாம் சேல்ஸ் எப்படி மார்க்கெட்டிங் எப்படின்னு சொல்கிறேன்னு, அந்த வீடியோவும் இந்த எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இல்லை நாளைக்கு இந்த 2 நாளில் வந்துடும். ஏன்னா வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் ஆள் இல்லாத இருக்குது. நானே எடுத்துகிட்டு பேசுறதுனால நான் வந்து வாய்ஸ் மட்டும் கொடுத்தா அது சரி வராது. நான் வந்து எதிர்க்க நின்று உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு யோசிக்கிறேன். அதனால் கொஞ்சம் அந்த வீடியோவுக்கு மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதையும் நான் அப்லோட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும் எப்படி மார்க்கெட்டிங் நான் இது வரைக்கும் எப்படி பண்ணிகிட்ருக்கேன். அந்தளவுக்கு பெருசாக பண்ணலனாலும் என்னால் எப்படி பண்ண முடியுது இல்லை, அதை வச்சு நான் ஒரு கால்குலேஷன் வச்சுருக்கேன். இப்படி பண்ணால் ஓகே சேல்ஸ் பிடிச்சிடலான்ற ஒரு இது, அதை ஃபுல்லாக சொல்கிறேன். ப்ளஸ் இது வந்து இந்த ஷெட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு பார்ட் ஒன்று இருக்குது. நம்ம இந்த சின்ன சின்ன வெயிட் மிஷினு, அப்புறம் கவரு, ஃபார்முலினு, அதெல்லாம் அதை பற்றியும் வந்து அந்த வீடியோவிலே சொல்கிறேன். இல்லை அது அப்படி அந்த வீடியோ லாங்காக போச்சுன்னா தனியாக ஒரு வீடியோ எடுத்துடலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஷார்ப்பாக 6 மணிக்கு வீடியோ வந்துடும். டைமிங்கும் வச்சாச்சு. தினம் தினம் இனிமேட்டு வீடியோ வரும். ஓகேங்களா? ரைட், இதை நம்ம வெளியே எடுத்து போட்டு ப்ளஸ் அந்த குப்பையில் இருக்கிற காளான் போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லா பேக்கையும் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போயிட்டு போட்டாச்சு. இப்போ அடுத்தது நாம் எது பார்க்கணும்னா அந்த குப்பையில் போட்டுக்கிற காளான், அதுக்கு முன்னாடி போட்ட எடுத்து போட்ட பேக்கையும் அதில் வந்து வந்துக்கிற காளானை பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வீடியோ வந்து என்ன போடலான்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி இந்த காளான்குள்ளே வந்தேன். அதாவது நான் எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காளான் போட்டேன்றது அதை அடுத்தது ஒரு வீடியோ போடலான்ட்டு யோசிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அடுத்த வீடியோவுக்கு அதாக கூட வரும். இதை போட்டுட்டு எந்த வீடியோ எடுக்கலான்னு நான் யோசிச்சுட்டு அடுத்த வீடியோ அதை போட்டுறேன். ஓகேங்களா? இப்போ போயிட்டு அந்த காளான் குப்பையில் இப்போ கொட்டி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அந்த காளானை போய் பார்ப்போம்.
உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக பேக் பேக்காக கிடக்குதா? முன்னாடியே ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் முன்னே காட்டின அளவோட இப்போ இன்னும் அதோட பெருசு பெருசாக வந்திருக்கு. இது வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. இது அதுக்கு முன்னாடி இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக. அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் காஞ்சி போச்சு அப்படியே. இது பாரு, இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்ட்டு. ஃபுல்லாகவே இந்த பனி டைரெக்டாக படுறதுனால அதிகமாக வருது போல். இதுதான் பூத்து நல்லா காஞ்சி போச்சு. இந்த இதோட அது இதுதான் பெருசாக இருக்குது. அது எந்த பேக்கில் இருக்குன்னு சரியாக தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாக காஞ்சி போச்சு. எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதுன்ட்டு ஃபுல்லாகவே. இதுவும் அதே அளவுக்கு தான், ஆனால் காஞ்சி போச்சு இது ஃபுல்லாக. இதுவும் காஞ்சி போச்சு. இது இன்னும் ஃபுல்லாக வர வர அப்படியே வந்து ஒரு 2 நாளில் ஃபுல்லாக அந்த வெயில் டைரெக்டாக போடவே காஞ்சி போயிருக்கு. இந்த இதுக்கும் பார்த்தா தெரியும். அதே மாதிரி வந்துகிட்டே இருக்கு. அடுத்தது வெளியே இருக்குது. இருக்கு உள்ள ஃபுல்லாக எல்லாமே நல்லா உடையிற அளவுக்கு காஞ்சி போயிருக்கு. இதையும் பறித்து பார்ப்போம். இதுலேருந்தே பறிக்க முடியல. ஃபுல்லாகவே பூத்து போயிருக்கு. ஃபுல்லாக பூத்து காஞ்சே போச்சு ஃபுல்லாக. எல்லாமே அப்படிதான் இருக்குது. இந்த இது ஒன்று தான் இதுதான் பூத்துட்டு வருது. ஆனால் இந்த நம்ம வெளியில் வச்சதுனால டேரெக்டாக இது பார்க்கறதுனால கொஞ்சம் கலர் மாறி இருக்குது பாருங்க. இது பாருங்க, ஒரு கையோட பெருசாக இருக்குது.
இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட இதுவே கிட்ட ஒரு 3/4 கிலோ, இது அரை கிலோ கிட்ட வரும் போல. இருங்க, இது எடை போட்டு பார்ப்போம். இதை பறித்து வச்சுப்போம். இது போய் எடை போட்டு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இது இதையும் பறித்து வச்சுக்கோ. ஐயோ, ரெண்டு. அடுத்து இதெல்லாம் வெளியில் வச்சதுனால எவ்வளோ எடை வருதுன்னான்ட்டு தெரிஞ்சு ஒன்று ஒன்று கையகலத்தோடு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாகவே வீணாகவே போயிட்டுருக்குது பூத்து. இந்த இது இருக்குது. வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் என் கையோடு அது அகலமாக ஒரு கை அகலத்துக்கு இருக்கும், தெரியுதுங்களா? இதை விட ஆனால் இது பெருசாக இருக்குது. இது இதோட இன்னும் ஒரு மடங்கு பெருசாக இருக்குது. சரி வாங்க, இது போய் எடை வச்சு பார்ப்போம் எவ்வளோ வருதுன்ட்டு. வெயிட் மிஷின் எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு பார்ப்போம். தெரியுதா? 0 வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு இதை எடுத்துப்போம், எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்ப்போம். இது ஒரு பூவே வந்து சரி இன்னும் வைக்கல. 1 134 கிராம் வருது. இதை வாரம் வச்சுருவோம். அதுக்கு அடுத்தது இதை பார்ப்போம். இது இதுக்குள்ளே பத்த மாட்டேங்குது, அவ்வளோ பெருசாக வருது. இது வந்து அடுத்தது 187. அடுத்தது இதை வைப்போம். இது வெறும் 46 தான் இருக்குது. இருந்தாலும் இதுவே பெருசு தான். இந்த பார்த்தீங்கன்னா தெரியுது, கையில் பாதி அளவு வருது. இதுவும் கொஞ்சம் பெருசு தான். இப்போ வந்து இந்த காஞ்சி போயிருந்தது இல்லைங்களா, அதை எடுத்து வச்சு பார்ப்போம். இது இருக்கிறது எல்லாத்தோட கொஞ்சம் இதான பச்சையாக இருந்தால் இன்னும் வெயிட் அதிகமாக வரும். இது இப்போ எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இது வந்து 142 வருது. ஆனால் காஞ்சி போச்சு ஃபுல்லாக. இது பார்த்தாலே தெரியும் அதுக்கு இதுக்கும். ஆனால் இது பச்சையாக இருந்தால் இன்னும் அதிகமாக வந்திருக்கும். இது ஃபைனலாக வந்து நம்ம கை அகலத்தோடு இருக்கிறது, கையோட அகலமாக இருக்குது. இதை வச்சு பார்ப்போம் எவ்வளோ வருதுன்ட்டு.
இதுக்கு இதுவும் பத்தவே இல்லை, ஃபுல்லாக வருது. 168 வருது. ஆனால் இன்னும் அதிகமாக வரணும். அதே பாருங்க வெளில இருக்குது. இது வந்து வைக்கவே முடியல. எந்த சைடு வைக்கிறது? இந்த சைடு வச்சா இதுவும் அப்படி தான் வருது. ஆனால் அந்த தண்டு வந்து வெளியே நிற்கிது, பத்த மாட்டேங்குது. எப்படியும் ஒரு 200 கிராமாச்சும் வரும்னு நினைக்கிறேன். அந்த தண்டு வந்து வெளியே இருக்கிறதுனால ஒரு 200 கிராமாச்சும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பூவே கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் வருது வெளியில் வச்சதுனால. இது அகலம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு என் கையோட அகலம் அதிகமாக வரும். அது இதுங்களா, என் கை அகலத்தையே வச்சிங்கன்னா கூட அதுவே பெருசு தான்.